அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். குருவிற்கு உகந்த இந்நன்னாளிலே முதலாவதாக குருவின் திருவடி பணிவோம். சிவாய நம. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவருள் இருந்தால்தான் திருவருள் பெற முடியும். ஆதலால் குருவின் திருவடி பணிந்து செயல்கள் அனைத்தையும் துவக்கம் செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் 79வது வரி முதல் 89வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். முன்பின்னாகி முனியாத திசை என்பு நைந்துருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள நண்புலனொன்றி நாத என்றலற்றி உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியனாகி வினை கெட கைதர வல்ல கடவுள் போற்றி. மெய் அன்பன் கொண்டுள்ள பரபக்தியில் ஏற்ற தாழ்வோ வெறுப்போ உண்டாவதற்கு இடமில்லை. தான் ஆட்கொள்ளப்பட்ட திக்கை நோக்கி அவன் எலும்பு உருகும்படி தழுத்தழுத்து அன்பு செலுத்துகின்றான். ஆறு கரைபுரள பெருக்கெடுப்பது போன்று அவனது பக்தி பெருகுகின்றது. அவனுடைய ஐம்புலன்களும் ஒன்றுபடுகின்றன. இறைவனது நாமம் அவனது நாவினின்று வருகின்றது. பக்தியின் மேலிட்டால் சொல் தடைப்படுகின்றது, மயிர்கூச்சு உண்டாகின்றது.
கை குவிக்கிறது. உள்ளத்தில் உணர்ச்சி பேருவகை அடைகின்றது. ஆனந்த கண்ணீர் துளியாக அரும்புகின்றது. பக்தி அழிந்து பட்டு போகாமல் தினந்தோறும் அதை செழிக்க செய்பவர்களுக்கு இறைவன் தாயாகி அவர்களுடைய அன்பை வளர்க்கின்றான். அன்னவனுக்கு வணக்கம். மெய்ப்பொருள் அல்லது பரதத்துவத்தை விளக்கி காட்டுகிற அந்தணனாக வந்து என் பல வினைகளை அறுத்து உதவுகிற கடவுளே, உனக்கு வணக்கம். ஆம், எனக்குள் இருக்கின்ற அனைத்து மலங்களையும் போக்கி என்னை தூயவன் ஆக்கிய என் இறைவனுக்கு பணிவான வணக்கங்கள் என்று இறைவனது திருவடியை பணியும் விதமாக பாடல் வரிகள் அமைந்துள்ளது. அத்தகைய இறைவனின் புகழை நாமும் நம் நாவால் என்றும் போற்றி பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.